என் அன்பு பிள்ளையே, கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என்பது உனக்கு தெரியாதா? இன்று உன் வாழ்க்கையில் ஏற்பட்டுள்ள எல்லா பிரச்சனைகளுக்கும் நீதான் காரணம் குழந்தையே. யோசிக்காமல் நீ செய்யும் செயலினால் உனக்கு எவ்வளவு பிரச்சனைகள். உன்னுடைய கடும் சொற்களால் யார் மனதையும் கஷ்டப்படுத்தாதே. உன் கோபம்தான் உனக்கு முதல் எதிரி. அதனை குறைத்துக்கொள். எல்லோரிடமும் அன்பாக நடந்து கொள். வாழும் காலம் சில காலம்தான். இதில் எதற்கு போட்டி, பொறாமை? இருப்பதை வைத்துக்கொண்டு சந்தோஷமாக வாழ பழகிக்கொள். இன்று ஏன் இப்படி பேசுகின்றேன் என்று புரிந்து கொள். இன்று உன்னுடைய ஆசானாக பேசுகின்றேன். நீ தவறு செய்தால் தண்டிக்கும் உரிமை எனக்குண்டு குழந்தையே. நீ என்னிடம் கேட்டு வந்த எதற்கும் இல்லை என்ற பதில் என்னிடம் கிடையாது. ஆனால் தக்க சமயத்தில் உனக்கானதை நான் தருவேன். நான் படும் வேதனையை பாருங்கள், என்னால் முடிந்தவரை சுமந்துவிட்டேன் என்று நீ கூறுவதைக் கேட்டு உன்னிடம் ஓடி வந்துவிட்டேன். மனம் தளராதே. நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு அள்ளி அள்ளி கொடுக்கப் போகின்றேன். நீ மேன்மேலும் வளர்ந்து வாழ்வில் வளர்ச்சியடையப் போகின்றாய். நீ என்னிடம் கேட்டு வந்த எதற்கும் இல்லை என்ற பதில் என்னிடம் கிடையாது குழந்தையே. தக்க சமயத்தில் உனக்கானதை உன்னிடம் நான் தருவேன். சில நேரங்களில் உன் வாழ்க்கையில் கடினமான சூழ்நிலைகள் இருக்கும். அதற்காக என்மேல் உள்ள நம்பிக்கையை இழக்கலாமா? நான் உன் அருகில் தான் இருக்கின்றேன் என்பதை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. உன் மனதில் நெடுநாளாய் ஒரு விஷயத்தை நினைத்து குழம்பிக் கொண்டிருக்கின்றாய். இன்று ஓர் அதிசயத்தை நிகழ்த்தி காட்டப் போகின்றேன். உன் குழப்பங்கள் அனைத்தும் தெளிவு பெறும் குழந்தையே. நான் கண்மூடி இருந்தாலும் என் பார்வை உன் மீது தான். என்னை தாண்டி உனக்கு யாரும் கெடுதல் நினைக்க முடியாது. பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. விரைவில் நல்ல மாற்றங்கள் நிறைந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை நான் அமைத்து தருவேன். என் குழந்தைகளின் வீட்டில் உணவு, உடைக்கு குறைவு இருக்காது. அவை பரிபூரணமாக கிடைக்கும். இது என்னுடைய வாக்குதானம். உன் கனவெல்லாம் நனவாகும் நாள் நெருங்கிவிட்டது. மன அமைதியோடு இரு. நீ என்ன நினைக்கின்றாயோ அதையே நான் நடத்தி காட்டுவேன். பயப்படாதே. காற்றை அனுபவிக்கலாம், ஆனால் அதை கண்ணால் காண முடியாது. மீறி முயன்றால் குழப்பமே மிஞ்சும். அதுபோல்தான் உன் வாழ்க்கையில் எது உன்னை நோக்கி வருகின்றதோ அதை நேசி. வாழ்க்கை சுவாரஸ்யமாகும். உதவிக்கு யாரும் இல்லை என வருந்தாதே. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். தைரியமாக போராடு தங்கமே. துரோகமும் அவமானமும் உன்னை நோகடித்த பிறகும் நீ வாழ்ந்து காட்டுவதே ஆகச் சிறந்த பழிவாங்குதலாகும். தூக்கி எறிந்து விட்டார்களே என கலங்காதே. அவர்களுக்கு தெரியாது என் பிள்ளையை கை தூக்கிவிட நான் உன்னோடு இருக்கின்றேன் என்று.
எதுவும் இல்லாத போதும் சமாளிக்கும் திறமையும் எல்லாம் உள்ள போதும் நீ நடந்து கொள்ளும் முறையில் உன் வாழ்வின் சிறப்பினை தீர்மானிக்கின்றது. நீ யார் மீதும் எவ்வளவு வேண்டுமானாலும் அன்பையும் பாசத்தையும் பகிர்ந்து கொள். ஆனால் அவர்களும் நீ காட்டும் அதே அன்பை உன்மேல் பொழிய வேண்டும் என எதிர்பார்த்தால் இறுதியில் ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சும் தங்கமே. நீ மெதுவாக வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கின்றாய். விரைவில் நீ உன் முயற்சி அத்தனையும் வீண் போகவில்லை என்பதைக் கண்டு மகிழ்வாய். உலகில் அதிகமாக வீணாக்கப்படுவது யாராலும் புரிந்து கொள்ளப்படாத அன்பு மட்டுமே. உனது குறையை எண்ணி வருத்தம் கொள்ளாதே. உனக்கும் கீழிருந்து வாழ்வில் உயர்ந்தவர்கள் உண்டு. நம்பிக்கையோடு இரு. வாழ்வு சிறக்கும். அமைதியாயிரு. அன்பு குழந்தையே, நாணலைப் போல் வளைந்து கொடுத்து செல் என்றேன். அதற்காக உன்னை இடையூறாக நினைப்பவர்களிடம் திரும்ப திரும்ப போய் நிற்க சொல்லவில்லை. சுயமரியாதையை என்றும் யாருக்காகவும் இழந்து விடாதே. உன் துன்பத்தில் இல்லாத உறவு உன் இன்பத்திலும் உனக்கு தேவையில்லை குழந்தையே. உன்னை விலகியவரும் விமர்சித்தவரும் உன் அருமை புரிந்து தேடி வருவார்கள். தூற்றிய மானிடர்கள் போற்றும் விதமாக உன்னை நான் உயர்த்துவேன். பொறுமையோடு இரு தங்கமே. காலம் நிச்சயம் மாறும். தாங்கி பிடிக்க தாயாகவும் தூக்கி நிறுத்த தந்தையாகவும் உன்னுடன் எப்போதும் நான் இருப்பேன். நீ தன்னம்பிக்கையோடு உன் கடமையை செய். நமக்கான மாறுதல் என்பது நம்மிடம்தான் உள்ளது. மறந்து போவதும் கடந்து போவதும். வாழ்க்கையில் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காதே. சில விஷயங்கள் கிடைக்காமல் இருப்பதே வாழ்க்கைக்கு நல்லது. எவருடைய கர்மம் தொலைய வேண்டும் என்றுள்ளதோ அவரே என்னை கண்டடைவார். கவலைப்படாதே குழந்தையே. இதுவரை நீ பட்ட கஷ்டங்களுக்கும் வேதனைகளுக்கும் ஒரு முடிவு வந்துவிட்டது. இனி உன் வாழ்வில் கஷ்டம் என்பதே இருக்காது. இது உன் சத்திய வாக்கு. நம்பிக்கையோடு இரு. என் வைரமே, உன் வாழ்வில் இருக்கும் இருளை நீக்கி என்றும் ஒலிக்கும் தீப சுடரா உன் வாழ்வினை மிளிர செய்வேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உனக்கு என்றும் வெற்றியே. உனக்கு துரோகம் செய்தவர்களை அடக்கும் நேரம் வந்துவிட்டது. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். கலங்காமல் இரு என் செல்லமே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில்.